எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கந்தசாமி. இந்த அஞ்சப்பங்கிறது 1964ல ஸ்டார்ட் பண்ணது. எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ண நிறுவனம் இது. இப்போ நாங்கள் பசங்க மூணு பேரும் இப்போ இதை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு பெரியவர் மிஸ்டர் ரங்கசாமி இருக்காரு, நான் கந்தசாமி, தம்பி மருதுபாண்டியன், மூணு பேரும் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை இவ்வளோ தூரத்துக்கு ஸ்ப்ரெட்டப் பண்ணி இந்தியா லெவல்லையும் உலக லெவல்லையும் இதை ஆரம்பிச்சு இருக்கிறோம், பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த உணவு திருவிழா வந்து இது 60 வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த ஒரு 10 நாளைக்கு புது மெனுவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமர்களுக்கும் இந்த செட்டிநாடு உணவகத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்டான முறையில் ரீச் பண்ணுறதுக்கோசரம் இந்த 10 நாளைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் ரன் பண்ணுறோம். எல்லா விதமான கஸ்டமர்ஸுமே இதுக்கு முன்னால் நம்ம வந்திருக்காங்க. இப்போ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனுவையும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் செஃப்ஸும் வந்திருக்காங்க. Mister Palani Murugan and Malgudi Kavitha madam வந்திருக்காங்க. இதில் என் ஒய்ஃப் மிஸ் இந்திரா கந்தசாமி இதில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. என் பிரதரோட ஒய்ஃப் மிஸ்டர் சங்கீதா ப்ளஸ் என் டாட்டர் அனு எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உணவு திருவிழாவை நல்லா சிறப்பிக்குமாறு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பேசுங்க.
Good afternoon everyone. நான் வந்து சங்கீதா மருதுபாண்டியன். மாமா பெரியவங்க, அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் முன்னாடி ஒருத்தவங்க பெரியவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ எவ்ரிபடி, இது ஒரு வந்துட்டு 60 இயர்ஸ்க்கு நம்ம வந்து 6 வந்து டெக்கேடாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த செட்டிநாடு உணவு திருவிழா வந்துட்டு 6 டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட இப்போ வந்துட்டு I mean for the next 10 days வந்து no regular menu, only this festival menu. So இந்த 60 வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்றோம். வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் ஸோ I மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் அது எங்களோட கம்ப்ளீட் வந்து இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஐயாவோட ஐ மீன் திரு அஞ்சப்பர் அவங்களோட அந்த கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த 10 நாள் நம்ம வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க போறோம். வந்து பப்ளிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம். அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செட்டிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து ஆன் the global வந்து லெவல்ல உலகம் வந்து ஃபுல்லா அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ், நம்மளோட அந்த டேஸ்ட், அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ், இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் வந்து மிஷனா இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும், இல்லை வால்மிளகு ஆகட்டும், எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும், இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இந்த 60 வருஷம் கியூரேட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேருமே, மூணு பேருமே. ஸோ அதை நாங்க அடுத்த அடுத்த ஜெனரேஷன், தேர்ட் ஜெனரேஷனா இப்போ நானும் அனுவும் இருக்கோம். ஸோ அதை நாங்கள் எப்படி அடுத்தடுத்த லெவல்ல நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது தான் எங்களோட மெயின் வந்து மோட்டோவா இருக்கு. அதே மாதிரி ஜீரோ வந்து ஃபுட் வந்து வேஸ்டேஜை நாங்கள் அடுத்து எப்படி கொண்டுட்டு போகலாங்கிறதுக்கு அது நிறைய பிளான்ஸ் இருக்குது. And lot of other techniques, I mean நாங்கள் வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு ஐ மீன் இந்த 10 நாள் இல்லாம அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம். And thank you so much for coming.
Good afternoon, everyone. So I'm Anu Kandasamy. As the third generation of Anjappar, I'm here with you all to share few words So first of all, இந்த உணவு திருவிழா அப்படின்ட்டு நம்ம கொண்டு வர்றது வந்துட்டு ஒரு என்னோட தாத்தா என்னோட பாட்டி வந்துட்டு இந்த எங்களுக்கு வந்துட்டு ஊட்டி வளர்த்து கூட்டிட்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க. இப்படிதான் வந்து சாப்பாடு இருக்கும், இப்படி இந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிடலாம், இப்படி ஹெல்த்தியா வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஓடி ஆடி அந்த காலத்துல வந்துட்டு எங்களை வளர்த்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பட் இப்போ உள்ள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த டேஸ்டும் அந்த ஃபீலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த 10 நாள் நாங்க வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கணும். எங்களோட ஐயாவோட ரெசிபிஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இருந்ததை வந்துட்டு நாங்க என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சு இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். And I think we will succeed in this. Thank you. Our chefs will be sharing our menu and they'll talk briefly to you guys.
மைக்கு, ரெண்டு மைக் முன்னாடி.
பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட 60 வருஷம் என்னோட ஃபாதர் இன்லா வந்து அவரோட ரெசிபிஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் வந்து எப்படி சத்தா எப்படி பசங்களை வந்து ஊக்கமாக வளர்த்தாங்களோ அந்த மாதிரி ரெசிபிஸாக நாங்கள் வந்து இப்போ இந்த 60 வருஷம் பாரம்பரியத்தை கொண்டாடுற விதமாக நாங்கள் வந்து இந்த திருவிழாவை நடத்துகிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் முதல்ல. இப்போ உள்ள கடைகள்லாம் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெனு கொடுத்தாலும் நம்மளோட பாரம்பரிய உணவை யாரும் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி பசங்களாக இருக்கட்டும், நம்ம அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியணும். இந்த மாதிரி ஐர மீன் குழம்புனா என்னன்னு சில பேருக்கு தெரியாது. டிஃப்ரெண்ட் மெனு போட்டிருக்கோம் இந்த 10 நாள்லையுமே. 10 நாளும் 10 டிஃப்ரெண்ட் வகையான சாப்பாடு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். நம்மளோட ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்திலேயே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதாவது சோம்பு, மிளகு, தனியா அதெல்லாம் இருந்து தான் நம்ம வந்து காப்பாற்றி வச்சதுன்னு சொல்லலாம். அந்த பாரம்பரிய உணவுகளா அந்த உணவை வந்து நம்ம மறந்துடக்கூடாது, இந்த தலைமுறைக்கு வந்து நம்மளுக்கு தெரிய வைக்கணுங்கிறக்காண்டி தான் இந்த 10 நாள் நாங்கள் இந்த விழாவை வந்து நடத்துகிறோம். எல்லா எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எல்லாரும் எங்களை ஆதரிச்சு இந்த உணவை வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த உணவு திருவிழா. அதில் முக்கியமாக Malgudi Kavitha madam and Palani Murugan sir எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி பட்டிருக்கணும், கடமைப்பட்டிருக்கோம். என்னோட ஃபாதர் இன்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அதனால தான் இந்த உணவு திருவிழாவை 10 நாள் அஞ்சப்பரில் நடக்குது. எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சப்பரோட ரெசிபி 60 ஆண்டு காலம் எப்படி அந்த டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த 100 பிரான்ச்சோட அவங்க 3 பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 100 பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சப்பர்னு நான் உங்கள் மூலியமா நான் வந்து கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Okay. நான் ஷெஃப் மால்குடி கவிதா, இவங்க ஷெஃப் பழனி முருகன். நாங்கள் எந்த விதத்தில் இவங்களுடைய கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியம் சார்ந்து வந்தது. எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல ஐயா அஞ்சப்பர் ஐயா வந்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி அனுபவ பாடத்தின் அடிப்படையில் அவங்க எல்லாருமே இந்த 60 ஆண்டு காலம் பயணித்து வச்சிருப்பாங்க. இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக இங்கே இருக்கும்போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிவேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில் வந்துட்டு ஒரு 26 அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 156 அவுட்லெட் இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களை போல சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுதுன்றதுனால நாங்கள் இவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம். ரீசெண்டாக வந்துட்டு அமெரிக்காவில் போயிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அட் அ டைமில் 23 இடத்துலையுமே சைமல்டேனியஸாக செட்டிநாடு உணவு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலேருந்து அது போயிட்டும் இருக்கு. எங்கே போனாலுமே ஒரே விதமான சுவையை நீங்கள் அனுபவிக்கலாம், சுவையை உணரலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது. சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கு போய் அந்தந்த பிரான்ச்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது. அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்கள் சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியா இருக்கும். நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள் ஆகட்டும், நம்மளோட ஆயுள் காலம் 122 வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, 100 வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, அப் டு 100 இயர்ஸ் மேலே வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போல்லாம் 40 இயர்ஸ்லேயே நமக்கு நிறைய உடல் உபாதைகள் வருது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான். உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து. நம்ம மஞ்சள் யூஸ் பண்றோம், மிளகு யூஸ் பண்றோம், ஜீரகம் யூஸ் பண்றோம், வால்மிளகு யூஸ் பண்றோம், கண்டத்திப்படி யூஸ் பண்றோம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சரை பெட்டியில இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி, கிச்சன் பார்மசி. அது அஞ்சரை பெட்டியில கிச்சன் பார்மசி. அதுல இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்தோம். நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு.
மறக்கடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போ இந்த உணவு திருவிழா மூலியமா இந்த மெனுலாம் ரீஇன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவுடைய அந்த பாரம்பரிய 60 ஆண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் எல்லாரும் கலந்து ஆலோசிச்சு ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப நுணுக்கமாக பாரம்பரியம் மாறாமல் அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஃபெஸ்டிவலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85 வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் டிஸ்பிளே பண்ணுறோம். எல்லாமே அலக்கார்ட் பேசிஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா lunch, dinner, order to make தான். உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவை வந்துட்டு நீங்கள் அலக்கார்ட் பேசிஸில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐர மீன் குழம்பு இருக்குது, வெடக்கோழி தொடவறுவல் இருக்குது, இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது, நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது, காடை முட்டை மசாலா இருக்குது, காடை முட்டை தொக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெனுஸில் ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம். ஸோ that உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணும்னா மட்டன் கோலா சாப்பிடலாம், பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிடணும்னா பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிடலாம், புளிமண்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிடலாம். என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் சாப்பிடலாம். சாப்பிடும்போது எண்ட் ஆஃப் the meal நீங்கள் சொல்லிட்டு போவீங்க, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, எங்கள் ஆயா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு. அந்த ரிசல்ட்டு சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரையல் 3 நாள் போச்சு எங்களுக்கு. சாப்பிட்டு போனவங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி இருந்தது, எங்கள் பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க. அதுதான் எங்களுடைய பலம், அதுதான் அஞ்சப்பர் ஐயாவுடைய பலம். அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரியம் மாறாம பண்றதுல இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிட்டு இருக்காங்க. பொறுமையா பண்ணாலும் பெருமையா பண்ணணுன்றதுக்காக தான் 60 ஆண்டு காலம் கழிச்சு இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்றாங்க. அட் அ டைம்ல சைமல்டேனியஸா 26 அவுட்லெட்டை பண்றாங்க. இதை உலக அளவில் அட் அ டைம்ல உலகம் ஃபுல்லா இருக்கிற 156 அவுட்லெட்லயும் பண்றதுக்கு திட்டம் இருக்கு எதிர்காலத்துல. அதை பத்தி ஷெஃப் சொல்லுவாங்க. இல்ல உட்கார கேமரா. ஓகே.
போலாமா? அனைவருக்கும் வணக்கம். நான் ஷெஃப் பள்ளிமுருகன். அதாவது உண்ணும் உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும். அதுக்கு பிரசித்தி பெற்றதுதான் அஞ்சப்பர். அதாவது இந்த செட்டிநாட்டு உணவு வந்து உலக அளவில் கொண்டு போனதுல ஒரு பெரும் பங்கு இருக்கு. அதோட ஒரு பார்ட்டாக தான் வந்து நம்ம வந்து அமெரிக்கால ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணோம். நல்ல ரெஸ்பான்ஸ். அது இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நம்ம இந்திய மக்கள் கண்ணில் இருந்து தண்ணி கூட வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு மேடம் சொன்ன மாதிரி என்னோட அம்மா சாப்பாடு என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம இப்போ 23 அவுட்லெட்ல ஒரே டயத்துல ஒரே மாதிரியான உணவு. இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் ட்ரைண்டு ஷாலோ ட்ரைண்டு, அதாவது நம்ம நாஸ்டாலஜிக்கா நம்ம அந்த காலத்துல எப்படி பண்ணோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் அந்த மாதிரி கிரியேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக அஞ்சப்பறையா கொடுத்ததை அப்படியே அழகா அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறைய படிப்பு சொல்லித்தரோம், நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம். பட் நல்ல உணவுங்கிறது சமீப காலங்களில் வந்து மிஸ் ஆகுது. அதுக்கு நம்ம தென்னிந்திய உணவு தான் வந்து உலக அளவில் வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்கவா ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
வந்து எக்கு யோக் சாப்பிட மாட்டாங்க. அந்த எக்கு யோக் எடுக்கிறாங்கன்றதுனால அது அவங்க சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக சின்ன சின்னதாக கிறிஸ்பியாக அந்த பரோட்டா செஞ்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து கலக்கி மாதிரி போட்டு அதில் போட்டு டாஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க எல்லாருமே. அதே மாதிரி அவங்க ஆயா வந்துட்டு எலும்பு சாப்பிடக்கூடாது குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எலும்பெல்லாம் நீக்கி அந்த கோழியை வந்துட்டு சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அருவாமனையில் அரிஞ்சு ஒரு கோழிக்கு ரோஸ்ட் பண்ணி தருவாங்க. அதுதான் அஞ்சப்பருடைய ஏசி சிக்கன் ட்ரைன்னு சொல்லிட்டு இருக்கும். அது ரொம்ப அதிகப்படியாக எங்களுடைய ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் இருக்கும். அப்பத்தாவோட அரிஞ்ச கோழி இவங்களுடைய சிக்னேச்சர் பொன்னமராவதி விட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த கருவாட்டு தொக்கு, கம்பங்களி, ராகி கூழ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மீன் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஐர மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, மட்டன் கோலா, இதெல்லாம் இவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ். இந்த ஃபிஷ் கறி சாப்பிட்றதுக்குன்னே அஞ்சப்பருக்கு வர்றவங்கள கிட்டத்தட்ட ஒரு 37% பீப்புள் உள்ளே வந்தாங்கன்னா கம்பல்சரி ஃபிஷ் கறி எடுக்காம போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த நம்ம ஃபிஷ் கறி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேக்கிங் மெத்தடாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் பவுண்டட் மசாலா யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ரெடிமேட் மசாலா பவுடர்ஸ் நாம அஞ்சப்பர் கிச்சனில் யூஸ் பண்ணுறது கிடையாது. கடையில் விற்கிற சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன் பொடி, மட்டன் பொடி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே யூனிக்காக ஹோல் ஸ்பைசஸ் வாங்கி தனியாக வறுத்து அரைச்சி கொடுத்து, அதாவது அம்மின்னா லைக் அந்த கிரேட்டிங் ஸ்டோன் மாதிரி இருக்கும், அந்த ஸ்டோனில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து அதுலேருந்து தான் நம்ம வந்துட்டு சன்ரைஸ் கிச்சனில் மசாலாஸ் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகும். அதை கடைபிடிக்கிறதுனால மட்டும்தான் எங்களுடைய யூனிக்னஸ் உலகம் ஃபுல்லாகவே இன்னைக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுக்கு காரணம் அது அந்த ஒரு விஷயம்தான். ஸோ அந்த இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ் மூணு பேருமே குவாலிட்டியில ஒரு நாளும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது இல்லை. ஆஸ் வெல் அஸ் பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சு போடுறதுலையும் அவங்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க. மற்ற அவுட்லெட்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க, வீட்டுக்கு வாங்கி ஃப்ரோசன் பண்ணிடுவாங்க. காலையில ஆடு தொட்டிக்கு 5 மணிக்கு ஆள் அனுப்பி ஆடு வந்து அதுக்கப்புறம் 8 மணி வரைக்கும் உட்காந்து கட் பண்ணி 9 மணிக்கு தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மீட்டு அந்த ஃப்ளஷோடைய அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுல இவங்க எனக்கு வந்து ஒரு 35 வருஷம் அனுபவம் இருக்கு. ஏற்கனவே நம்ம நிறைய இன்டர்வியூல மீட் பண்ணியிருக்கோம். ஸ்டார் ஹோட்டல் எல்லா இதுலுமே இருக்குது. எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது பல்காக பண்ணணும் அப்படின்னா ஒரு பார்ட்டி ஆர்டர் வந்தாலே நாங்கள் வந்துட்டு வாங்கி ஃப்ரீசரில் வைக்கணும்னு நினைப்போம். ஏன்னா கிடைக்காது, ஷார்டேஜ் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க சென்னையில் 26 அவுட்லெட்டுக்குமே day to day procurement, day to day production, day to day disposal. Sunrise கிச்சனில் ரெடி ஆச்சுன்னா அங்கே ஒரு ஐட்டமுமே இருக்காது. 11 மணிக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வந்து சாப்பிட கேட்டால் கூட அங்கே எதுவுமே சாம்பிள் கூட இருக்காது, எல்லாமே அவுட்லெட்டுக்கு தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸை இவங்க வந்துட்டு நல்லா கடைபிடிச்சு வந்து இவ்வளவு தூரம் அவங்களுடைய கிளைகளை வந்து உலகம் ஃபுல்லா 156 கிளைகளா இவங்க வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்காங்க. இதை இன்னும் விரிவுபடுத்தணும். இந்த அஞ்சப்பரை வந்துட்டு ஒரு மாடர்ன் செட்டிநாடா மாத்துறதுக்கும் நிறைய ஆர்என்டி ஒர்க் போகுது. We have R&D kitchen. அதுல கிட்டத்தட்ட ஒரு 25 செஃப்ஸ் வந்து இன்வால்வ் ஆகி ஆர்என்டி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செட்டிநாடு ஐட்டத்தை மாடர்ன் செட்டிநாடா எப்படி கொடுக்கறது, இந்த இப்ப இருக்க தலைமுறை கையில ஒட்டக்கூடாது, வாயில ஒட்டக்கூடாது, நுனி விரல்ல சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற ஆசைப்படுற தலைமுறைகள், அவங்களுக்கு இந்த பாரம்பரிய உணவை பாதுகாப்பா தன்மை மாறாம அவங்களுக்கு மாடரேட்டா எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஆர்என்டிக்குமே போயிட்டு இருக்கு ஆர்என்டி கிச்சன். ஸோ that கண்டிப்பா அஞ்சப்பர் அடுத்த வர ஆண்டுகள்ல பெரிய அளவுல கிளைகளை பரப்பி அடுத்தடுத்த மாடர்ன் செட்டிநாடுலே மாடரேட் பண்ணி அந்த மாதிரி அவுட்லெட் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சார், ஏகே சார், நீங்க இப்போ ஷேர் பண்ணுங்க சார் ஃபியூ வேர்ட்ஸ் நம்மளோட மாடர்ன் தாட்ஸை பத்தி. ஏன்
நீங்கள் சொல்லுங்க.
நம்ம மாடரேட் பண்றோம்ல செட்டிநாடு, மாடர்ன் செட்டிநாடு என்ன மாதிரி ஒரு சும்மா ஒரு 4 ஐட்டம் சொல்லி அதை மட்டும்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்டே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு உணவே மருந்து. பட் அந்த மருந்தை வந்து ஒரு விருந்தா தரணும் நம்ம. அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் டேஸ்ட்டாக கொடுக்கணும். அதுதான் மாடரேட் பண்ணுறது. மாடர்ன் இந்தியன் அப்படிங்கிறத இப்போ மாடர்ன் செட்டிநாடாக கொண்டு போகிறோம். எல்லாமே ஃபிங்கர் ஃபுட்டு. லைக் இப்போ உங்களுக்கு ஒரு பொங்கலே இருக்குது, திணை பொங்கலே இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆரஞ்சு சட்னி, அது மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொரு மெனுவும் வந்து அப்படி குரியேட் பண்ணியிருக்கோம். பர்டிகுலராக இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சன் ட்ரைண்டு, ஷேடோ ட்ரைண்டு, அதாவது சூரிய வெளியில நல்லா உங்களுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி தென் அதை அரைச்ச மசாலா, தென் ஷேடோ நம்ம அந்த நிழல்ல வச்ச மசாலா, தென் அப்புறம் ரோஸ்டடு, அப்புறம் கொஞ்சம் ஆயில் ரோஸ்டடு, அது மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஹேண்ட் பவுண்டட் மசாலா தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும். ஒரு நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஃபுட்டு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வாங்க.
Thank you.
நன்றி நன்றி.
இந்த உணவு திருவிழாவை உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது அட்ராக்ஷன் இருக்கு? ஏன்னா because lot of people, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நுங்கம்பாக்கம் அஞ்சப்பர்ல விஜயகாந்த் issue take food regularly கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, செலிபிரிட்டிஸ் இருக்கலாம், நிறைய பேர் ரெகுலரா வரவங்களுக்கு எந்த ஒரு அட்ராக்ஷன் இந்த உணவு திருவிழாவில் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம கொடுக்குற ஃபுட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50 வெரைட்டி கொடுக்குறது வந்து எல்லாமே டிஃப்ரெண்டான ஐட்டம். நம்ம ரெகுலராக நீங்கள் அஞ்சு வரும்போது சாப்பிட்றது வேற, இப்போ நம்ம கொடுக்குறது பரிமாறது பப்ளிக் கொடுக்குறது எல்லாமே என்டையராக ஃபுட்டு வேறு. ஒன்லி ஃபார் ஸ்விக்கி சொமேட்டோவுக்கு ரெகுலர் பண்ணிருக்கோம். கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் பண்ணுறாங்க. இந்த 10 நாளைக்கு மட்டும் எல்லா பிரான்ச்சஸ்லையும் பண்ணிருக்கோம். அதே மாதிரி டெசர்ட்டும் அதே மாதிரி டெசர்ட் எல்லா விதமான இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கவுனி அரிசி அது மாதிரி நிறையா வந்து டெசர்ட்டும் இது பண்ணிருக்கோம். எல்லா விதமான டெசர்ட்டும், அசோகா அல்வா, பானிபூரி எல்லாமே பண்ணி ஒரு 10 வெரைட்டிஸ் அந்த ஒரு நாளைக்கு
நான் ரொம்ப ஆசைப்படுறது இந்த வெள்ளை கல்லை தான். அதை பத்தி ரொம்ப அட்ராக்ட் ஆகி அது நிறைய
வெண்டைக்காய் கொடுக்குறோம்.
என்ன?
வெண்டைக்காய் இந்த ஃபெஸ்டிவல் என்ன சொல்றாங்க?
அதாவது உலக உணவை சாப்பிட்றதுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு. பட் உள்ளூர் உணவான நம்ம செட்டிநாடு உணவை சாப்பிட்றதுக்கு நம்ம அஞ்சப்பர் மட்டும்தான் இருக்கு. அதுல வந்து நம்ம ரெகுலர் மெனு இல்லாம நாஸ்டாலஜிக்கா செட்டிநாட்டிலே பல ரெசிபிஸ் இருக்கு. அதை வந்து நல்லா கிரியேட் பண்ணி நம்ம ரெகுலர் மெனு இல்லாம அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கான மசாலாஸ், அதுக்கான ரெசிபி எல்லாம் ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணி தான் நம்ம இந்த உணவு திருவிழா தான் கொடுக்க போறோம்.
இது இல்லாம அஞ்சப்பர்ல வந்துட்டு சாப்பிடாத செலிபிரிட்டிஸே கிடையாது.
ஆமா.
நீங்க எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல யாரோட அவுட்லெட்டும் இந்த அளவு வளர்ந்துருக்கான்னு எனக்கு தெரியாது. நம்மளோட பிரான்ச்சஸ் தான் ஒரு சுவிட்சர்லாந்தா இருக்கட்டும், நெதர்லாந்தா இருக்கட்டும், இல்லை சிங்கப்பூர், மலேசியா, எல்லா ஊர்லயும் நம்ம வந்து கொடிகட்டி பறக்கிறோம்னா இந்த டேஸ்ட்டை வந்து நாங்கள் பாரம்பரியமா அப்படியே கொண்டு போறதுனால தான் நாங்கள் தனியாக தெரியிறோம்.
மஸ்கட்ல இருக்கா உங்களுக்கு?
மஸ்கட்ல இருந்து இருக்கு.
கவிதா மேடம்,
எஸ்.
நீங்க புதுசா டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. முக்கியமா ஒவ்வொரு ஹோட்டலுக்கு போனாலும், ஒவ்வொரு ஹோட்டல் நீங்க போகும்போது, இங்க நீங்க வந்த பின்னாடி என்ன டிஷ் எல்லாம் நீங்க ஸ்பெஷலா பண்ணியிருக்கீங்க?
எஸ் எஸ்
என்ன ஸ்பெஷல் மற்ற இடத்துல பண்ணாத டிஷ்?
அதாவது பண்ணாத டிஷ்னு ஒன்றும் பிளான் பண்ணல சார். இப்போ ஏன்னா அஞ்சப்பர் ஐயாவுடைய பாரம்பரியத்தை இப்ப இருக்கிற தலைமுறைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாடரேட் பண்ணியிருக்கோம். இதுல புதுசா இருக்கிறது எங்களோட ஆர்என்டி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறைய அப்டேட் பண்ணுறோம். இதுல இருக்கிற மெனு எல்லாமே இது வந்து பர்டிகுலரா வந்து அலக்காடு மெனு ஒன்று எக்ஸிஸ்டிங் மெனு.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.